நீங்க வந்து எதுக்கு இந்த டைட்டில் வச்சீங்க? அன்று ஆட்டோ சங்கர், இன்று savukku shankar. ஏன் அந்த டைட்டில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
அதாவது சமூகத்தில் நடக்கிற கிரைம் சரி, மற்ற விஷயங்களும் சரி, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பொதுமக்களுக்கு வந்து அடுத்தவங்க இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டைட்டில்.
ம். இப்ப நீங்க சொன்ன கண்ணோட்டத்தின்படி என்னோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, அதாவது அன்றைய ஆட்டோ சங்கரிடம் காசு வாங்கி கொண்டு போலீசார் வந்து அவரை வளர்த்து விட்டாங்க. அன் இன்றைய நவீன savukku சங்கர்கிட்ட வந்து காசை கொடுத்து வளர்த்துருக்காங்க நம்ம போலீஸ்.
ஆமாம், ஆனால் போலீஸ் தான்.
இப்போ savukku shankar வந்து இப்போ வந்து கையை உடச்சிட்டாங்கன்னு சொன்னாரு. அப்புறம் பார்த்தா அவரோட அசட் எல்லாம் ஜாஸ்தியா இருக்குன்னு. அதோட இன்னொரு புலனாய்வு புலிகள்ன்ற பேர்ல நிறைய பேர் savukku shankar உள்ள போறதுக்கு முன்னாடி அமைதியா இருந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் அவன் வந்து திருப்பி நம்மளை செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு அதுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுங்க. சரி, அதை நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா இவரோட அசட்டு, ப்ராப்பர்ட்டி, பர்சனல் லைஃப்பை பத்தி எல்லாம் பேசுறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்கு முன்னாடி நாம ஆட்டோ சங்கர்கிட்ட போவோம்.
மறுபடியும் அங்க
பெண்கள் வந்து ரொம்ப வர்றாங்க. அங்கே தான் அவரோட உருவமே மாறுது, ட்ராக்கும் மாறுது. இங்கே தான் savukku சங்கரோட உருவம் மாறுது, ட்ராக்கும் மாறுது.
எப்படி
அதான் இவர் வந்து தானே ஃபோன் பண்ணி மிரட்டுறது, அதிகாரிகளை மிரட்டுறது, இது பண்ணுற போது திடீர் திடீர்னு பார்க்குற போது ஆயிரத்துலேருந்து லட்சத்தில் போகுது, லட்சத்துலேருந்து கோடியில் போகுது. மிரட்டுறது, போகிறது, வர்றது எல்லாம் வருமா வராதா? அந்த அசட்டுத்தனமான சிரிப்பு, வில்லத்தனமான சிரிப்பு.
சென்னை ஸ்லாங்ல சொல்ல போனா தென்னாவட்டு அதப்பு.
ஆ
ம்.
அடிச்சு சொல்றையா, அவனை நான் கைது பண்ண விட மாட்டேன் அவனை. இது என்ன?
நீங்க ஜெயிலுக்கு போனா நானும் வருவேன் தோழர். அந்த தோழர் சொன்னது ஃபெலிக்ஸ்.
ஆ ஃபீலிக்ஸ் ஃபீலிக்ஸ் பற்றி சொல்லணும்னா என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு நல்ல சேனலில் ஒர்க் பண்ணவர் கூட நானும் கூட சில காலத்தில் கொலீக்ஸாக இருந்துக்கிற அவர் கூட ஒர்க் பண்ணிக்கிறேன்.
ம்.
கூட ஒத்து போய் அப்போவே ஒத்து போகாம போயிருக்கு.
நல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர் வேற.
ஆ ஃபிலிம் மேக்கர் ஓகே, ஆனால் வந்து இதுக்கு அடாப்ட் ஆகலை அவர்.
ஆனா இந்த டாக்குமெண்ட்ரி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல. டாக்குமெண்டா அடிச்சுட்டு இருக்கிறாரு.
அதாவது என்ன சொல்றது, தனிப்பட்ட முறையில் கவர்னர் கிட்ட போகிறாங்க. கவர்னர் என்ன பண்ணுறாரு, டிஜிபிக்கு அப்போது நோட் போட்டு அனுப்புறாரு. இதை வந்து இமிடியேட்டாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும், இதை வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ தான் அந்த ஆட்டோ சங்கருக்கு வந்து சுருக்கு மாட்டுற நிலைமைக்கு வர்றாரு. ஏன்னா சூடு பிடிக்குது.
இன்வெஸ்டிகேஷன் சூடு பிடிக்குது. ம். தனிப்படம் அமைக்கிறாங்க.
தெனாவெட்டா பேசின ஆட்டோ சங்கருக்கு இந்த இப்போ தெனாவெட்டா பேசின savukku சங்கருக்கும் இப்படித்தான் மாட்டுறாங்க.
வாயால தான் கேட்டிருக்காங்க.
ஆமாம், செவுத்துலயே மழை பெஞ்சிட்டு இருக்கிற ஒரு சமயம். அது பார்த்தா கொஞ்சம் எலும்பா தெரியுது. அப்போ தோண்டி பார்க்குறாங்க, ஊரெல்லாம் இருக்குது. அப்போ எல்லா செவரும் இடிங்கிறாங்க. போலீஸ்காரங்க எல்லாம் இடிச்சு பார்த்தா பார்த்தா ஒரு ஆறு பணங்கள். அப்போ தான் பெரிய நெருக்கடியாக போயிட்டு இருக்கு. அப்போ இன்வெஸ்டிகேஷன் வந்து பயங்கர பரபரப்பாச்சு,
அதாவது இங்கிலீஷ் படம் நாவலே தாண்டிடுச்சு.
தாண்டிடுச்சு.
ஆ.
அந்த அளவுக்கு நம்ம ஆட்டோ சங்கர் யோ யோசிச்சுக்கிறாரு.
கிரைம் நாவல் பிச்சுக்கிட்டு போகுது அப்போ.
நம்ம savukku sankar அளவுக்கு அவர் அப்பவே யோசிச்சுக்கிறாரு. அதை பற்றி எங்கே பார்த்தாலும் ஆட்டோ சங்கர் ஆட்டோ சங்கர். இப்போ எப்படி savukku sankar savukku sankar இருக்காங்க, நம்ம ஆட்டோ சங்கர் ஆட்டோ சங்கர்னு போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண
ஆனா அவரு கொலை பண்ணி மாட்டினாரு, இவரு
இவரு சமூக கொலை பண்ணிக்கிறாரு, அதான் பேப்பர் கொலை பண்ணிக்கிறாரு.
ம் ரெண்டு பேருக்கும் போலீஸ் சப்போர்ட் ஃபுல்லா இருந்தது.
ஆமாம், அதான் நல்ல போலீஸ் கெட்ட போலீஸ்.
ம்.
நல்ல போலீஸ் வந்து பயந்துக்குவாங்க, சரி நமக்கு எதுக்கு வம்புன்னு திரும்புவாங்க. கெட்ட போலீஸ் கூடவே சுற்றுவான். இப்போ அவருக்கும் இருக்குது.
இல்ல நல்ல போலீஸ் சான்ஸ் கிடைச்சா செஞ்சிருவாங்க.
இந்த ஒரு போலீஸ் அதிகாரி savukku sankar செஞ்சதுனால தான் தன்னை ஆம்பளைன்னு நிரூபிச்சுக்கிறாரு. அருண் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு அதிகாரி, ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு, நான் தாண்டா ஆம்பளை, காவல்துறையில நான் தான் ஆம்பளை அப்படிங்கிற.
ஏடிஜிபி கெத்து காட்டாருன்றீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்விட்டர் போடுறது, so and so so and so coming soon அப்படின்னு போட்டு விடுறது. அப்புறம் மறுநாள் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு message, hi this is Savukku Shankar, பெரிய ஒபாமா நினப்பு போட்டோன்னே இவர் பார்த்துட்டு போடா டேஸுன்னு விட்டுறது.
ம்
உடனே தலைவன் பொங்குறது, நைட்டு ஒரு குவார்டர் அடிச்சு அந்த மாதிரி ஃபீல்டில் போய் அடடா நம்மளை இவன் மதிக்கல, இவனை நம்ம செய்யணும்னு சொல்லி உடனே வந்து இஷ்டத்துக்கு வீடியோ போடுறது. இரு ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிரைம் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
வந்தாலுமே இந்த டைட்டில் தான் வைக்கணும், இந்த நியூஸ் வேணா கடந்து போயிடலாம் அப்படின்னு சொன்னாலும் நீங்க வந்து எதுக்கு இந்த டைட்டில் வச்சீங்க? அன்று ஆட்டோ சங்கர், இன்று savukku sankar, ஏன் அந்த டைட்டில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
அதாவது சமூகத்தில் நடக்கிற கிரைம் சரி, மற்ற விஷயங்களும் சரி, இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக பொதுமக்களுக்கு வந்து அடுத்தவங்க இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டைட்டில்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து ஆட்டோ சங்கர், இன்னைக்கு வந்து savukku sankar அப்படிங்கிற சொல்கிறதுக்கு அந்த ரைமிங்காக இல்லாட்டி கூட, நம்ம அப்படி நினைக்காட்டி கூட இது ஒரே மாதிரி தான் ட்ராவல் அப்படிங்கிறது.
இல்ல அவரு கொலையாளி இல்ல,
இவர் பகையாளி இல்லை,
சமூக பிரச்சனைக்காக போராடினவர் இல்ல இவரு,
என்னத்தை போராடினார்? போராட்டம் இல்லை இது. அதாவது தனி மனித தாக்குதல், வன்மத்தை கக்கறாரு.
புரட்சி வெடிக்கணும்னார்ல.
இங்கே புழுதியில் க கடிச்சிட்டு இருக்கு, இப்படித்தான் போயிட்டு இருக்கு.
ம்.
இதனால தான் இந்த டைட்டில் எடுக்கிறதுக்கு காரணமே.
ம். ம்.
இப்போ அவரும் சரி இவரும் சரி ஒரே டிராவலில் தான். அவர் வந்து தனிப்பட்ட முறையில் போலீஸு கிரைமு அந்த மாதிரி போயிட்டாரு. இவர் பொதுமக்கள் மத்தியில் பொது தளத்தில் வந்து இவர் அரசியல்வாதி, அவங்க இங்கேன்னு இப்போ வன்மம் கட்டி பணத்தை உருவாக்குறாரு. அவ்வளோதான் ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம்.
அதாவது இன்னொரு
அவர் வந்து அவர் வந்து கௌரி சங்கர், இவர் ஆச்சிமுத்து சங்கர்.
டைட்டில்லாம் வேற எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஒரிஜினல் நேம் வேற.
ஆமா ஆமா, அவருக்கும் மூணு பொண்டாட்டி, இவருக்கும் மூணு பொண்டாட்டி. இப்ப சமூகத்துல வந்து இந்த சமூக ரீதியா வந்து ஒவ்வொரு விஷயங்கள் தனி மனித ஒழுக்கத்துக்கு தவறி போயிட்டு இருக்கிற போது அது எப்படியெல்லாம் திசை மாறி ஒருத்த டிராவல் ஆகுது, அதை எப்படி விஷமா கக்கறாங்க, எப்படி வன்மமா போகுது அப்படிங்கிற டிராவல்ல அடுத்த தடவை இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் இதை எடுத்துக்காட்டுறதுக்காக இந்த டைட்டில் வச்சுக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்ன கண்ணோட்டத்தின்படி என்னோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, அதாவது அன்றைய ஆட்டோ சங்கரிடம் காசு வாங்கி கொண்டு போலீசார் வந்து அவரை வளர்த்து விட்டாங்க. அன் இன்றைய நவீன savukku sankarட்ட வந்து காசை கொடுத்து வளர்த்துருக்காங்க நம்ம போலீஸ்.
ஆமா, ஆனா போலீஸ் தான் நல்ல.
இந்த போலீஸ் தான். அதுல நல்ல போலீஸ், கெட்ட போலீஸ்.
ஆமா, கருப்பாடு வெள்ளாடு ரெண்டுமே இருக்கு.
ம் ம்
அது யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் அரசோட வேலை.
ம்
மற்ற புலனாய்வு வேலைகளும் அதுதான்.
ம்
புலனாய்வு புலிகள்லாம் சொல்றாங்கல்ல, அந்த புலிகளெல்லாம் எலிகளா மாறி savukku sankar கூட ஓடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ தோலுரிச்சு காட்ட வேண்டிய ஒரு கட்டமாகவும் இருக்கு.
ம்
அது யார் எப்படிங்கிறது தான் இப்போ இதோட சேனல், அதாவது இந்த டாபிக்கோட ஒரு யதார்த்தமாக பார்க்குறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பதுகளின் இறுதிகளில் வந்து இவர் savukku, அதாவது ஆட்டோ சங்கர், savukku sankar ஆட்டோ சங்கர் ரெண்டு சங்கரன் டைப்பில் வச்சதுனா அடிக்கடி மாறு. ஆனால் கண்ணு கரெக்டான ரூட்டில் தான் போகும். யாரு ஆமாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம்.
கன்ஃபியூஷன் ஆகணா. ஆ.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஆட்டோ சங்கருக்கு வருவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோ சங்கர் ஆரம்ப காலத்தில் வந்து கிடைச்ச வேலை கூலி வேலை செஞ்சுக்கிட்டு, அதாவது பக்கத்தில் அந்த காமராஜர் மண்டபம், காந்தி மண்டபம் இருக்கு இல்லையா, அங்கே போய் தான் உறங்குவார். அவருக்குன்னு ஒரு குடும்பம் கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப ஏழ்மை. அந்த வீட்டுக்கெல்லாம் சோறு அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்துருக்காரு. அப்போ ஆரம்ப காலம் அப்படி போயிட்டு இருக்கிற போது திடீர்னு அவர் வந்து சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறாரு. திடீர்னு அவருக்கு வந்து கொஞ்சம் அது இதுன்றாலும் ஓடுற போது ஆட்டோ ரிக்ஷா ப்ரொமோஷன் ஆகிறாரு. இன் பிட்வீனில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பத்தஞ்சில் இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம்லாம் வித்துட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதிர்கட்சியாக திமுக இருந்துச்சு, ஆளுங்கட்சி எம்ஜிஆர் அதிமுக இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் அப்படியே போயிட்டு இருக்கிற போது கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் பெருக்கிற போது இவர் வந்து ஆட்டோ சங்கர் வந்து எப்படி தனது சாம்ராஜ்யம் உருவாக்குறாரு அப்படிங்கிறதான் இப்போ இப்போ உருவாக்குனார் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் இந்த சங்க இந்த savukku sankar எப்படி தன்னுடைய கூலிப்படையை உருவாக்கி, பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இருக்கிற ஒரு கூலிப்படையை உருவாக்கி எப்படி தனது சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் வந்து ரெண்டு சங்கரம் வந்து சமூகத்துக்கு சீர்கேடாத்தான் செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத தோலுரிச்சு காட்டுறதா போலீஸோ போலீஸோட வேலையாக இருந்துச்சிருக்கு. அவருக்கு எப்படி கன்வெக்ஷன் கொடுத்தாங்க, எப்படி அவர் தூக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க அப்படியெல்லாம் பார்க்குறோம். இவருக்கு வந்து சிறையில் எப்படியெல்லாம் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் சூடு.
இப்போ savukku sankar வந்து இப்போ வந்து கையை உடச்சிட்டாங்கன்னு சொன்னாரு. அப்புறம் பார்த்தா அவரோட அசட் எல்லாம் ஜாஸ்தியா இருக்குன்னு. அதோட இன்னொரு புலனாய்வு புலிகள்ன்ற பேர்ல நிறைய பேர் savukku sankar உள்ள போறதுக்கு முன்னாடி அமைதியா இருந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் அவன் வந்து திருப்பி நம்மளை செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு அதுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுங்க. சரி, அதை நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா இவரோட அசட்டு, ப்ராப்பர்ட்டி, பர்சனல் லைஃப்பை பத்தி எல்லாம் பேசுறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்கு முன்னாடி நாம ஆட்டோ சங்கர்கிட்ட போவோம்.
மறுபடியும் அங்க ஆ ஆ ஓகே.
இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா இதை சொல்கிற போது அது என்னன்னு விளங்கும். அவர் எப்படி டிராவல் பண்ணிக்கிறாரு, இவர் எப்படி டிராவல் பண்ணாரு அப்படிங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமா போகும்.
ம் டைம் மிஷின் ஏறி ஏறி போகணும் போல இருக்குது.
ஆமா.
ஆ.
இப்போ அங்க எப்படி அது வந்து ஒயிட் அண்ட் பிளாக், இது வந்து ஈஸ்ட்மன் கலர், இது கலர்ஃபுல் ஃபிலிமு, அது வந்து வெள்ளை கருப்பு வெள்ளை ஆமா ஆமா அங்கே போவோம், ஃப்ளாஷ்பேக் அங்கே போவோம்.
ஆ. ஆ. Black and white. ஆ. ஆ. ம்.
அங்கே போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டோ சங்கருக்கு வந்து மூணு மனைவி, இவருக்கும் மூணு மனைவி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஆளு ஜெகதீஸ்வரிங்கிற ஒரு முதல் மனைவி கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. சும்மா அப்போல்லாம் காசு இல்லை, இருக்கிறத வச்சு பொழப்பு நடத்திட்டு இருப்பார். மூணு குழந்தைகள் உருவாச்சு. அப்படியே போது நான் ஒரு கிடைச்சது சாப்பிட்டு ஒரு நல்ல ச சந்தோஷமான வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்புறம் அந்த அது கள்ளச்சாராயத்தில் வர்ற காசுனால அவர் வந்து அவர் மிடுக்கு உடுக்கு எல்லாத்தையும் மாத்துறாரு. சில சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாரு. அவருக்குன்னு சில வீரத்தை உருவாக்குறாரு. சுடலைமுத்து, ரவி, சம்பத்து, கோவிந்தராஜ், இப்படி எல்லாம் ஒரு கேங் உருவாக்குறாரு.
ஒரு கேங்கு.
கேங் உருவாக்குற போது அவர் பெரிய அவரை துட்டி பார்த்தீங்கன்னா பணம் கொட்டி தள்ளுது, வீடு ஃபுல்லாக பணம் எப்படி வருதுன்னு தெரியல. அப்போ வந்து திடீர்னு போலீஸ்காரங்க வர்றவங்களுக்கெல்லாம் மாமூல் கொடுக்குறாரு, போறாரு வர்றாரு. அந்த சுற்றி இருக்கிற திருவான்மியூர் சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் போலீஸ்காரங்களுக்கும் வர்ற போதெல்லாம் காசு போன்.
ஆனா பண்ணிட்டு இருந்த தொழில் வந்து கள்ளச்சாராயம் இல்லாம விபச்சார தொழில்.
அடுத்துதான் வர்ற அதில் சாதாரணமாக ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்போ போகிற போது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப வர்றாங்க.
ம்.
அங்கே தான் அவரோட உருவமே மாறுது, ட்ராக்கும் மாறுது. இங்கே தான் சவுக்கு சங்கரோட உருவம் மாறுது, ட்ராக்கும் மாறுது.
எப்படி?
அதான் இவர் வந்து தானே ஃபோன் பண்ணி மிரட்டுறது, அதிகாரிகளை மிரட்டுறது, இது பண்ணுற போது திடீர் திடீர்னு பார்க்குற போது ஆயிரத்துலேருந்து லட்சத்தில் போகுது, லட்சத்துலேருந்து கோடியில் போகுது. இப்போ கோடியில் வர்ற போது என்ன ஆகுது? திமிருத்தனம், அப்போ அடுத்தவங்களை மிரட்டுறது, போகிறது வர்றது எல்லாம் வருமா வராதா? அந்த அசட்டத்தனமான சிரிப்பு, வில்லத்தனமான சிரிப்பு.
சென்னை ஸ்லாங்ல சொல்ல போனா தென்னாவட்டு அதப்பு.
ஆ <laughs> அடிச்சு சொல்றையா, அவனை நான் கைது பண்ண விட மாட்டேனையா, அவனை தூக்குறனையா, இந்த அரசை காலி பண்றையா.
ம். <laughs>
என்னங்க இது, என்னங்க இது, என்ன?
தோழர், நீங்க ஜெயிலுக்கு போனா நானும் வருவேன் தோழர். அந்த தோழர் சொன்னது ஃபெலிக்ஸ்.
ஆ ஃபீலிக்ஸ் ஃபீலிக்ஸ் பத்தி சொல்லணும்னா என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு நல்ல சேனல்ல ஒர்க் பண்ணவர்.
ம்.
கூட நானும் கூட சில காலத்துல கொலீக்ஸா இருந்துக்கிற அவர் கூட ஒர்க் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல ஒரு அதாவது மேனேஜ்மெண்ட் பாலிசி இருக்கு, அது கூட ஒத்து போய் அப்பவே ஒத்து போகாம போயிடுறாரு.
நல்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர் வேற.
ஆ ஃபிலிம் மேக்கர் ஓகே, ஆனா வந்து இதுக்கு அடாப்ட் ஆகல அவரு.
ஆனா இந்த டாக்குமெண்ட்ரி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல.
<laughs>
டாக்குமெண்டா அடிச்சுட்டு இருக்கிறாரு. ஆ.
அதாவது என்ன சொல்றது, தனிப்பட்ட முறையில இது
இல்ல, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டு இந்த விஷயத்துல கூடா நட்பு கேடில் முடியுன்ற கதை மாதிரி ஆயிப்போச்சு.
அடிக்கடி கலைஞரே சொல்லுவார், ஒரு டைட்டில் போட்டு எழுதுவார், கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி.
ம்.
இது வந்து கூடா நட்பு இன்னைக்கு வந்து அவர் இவருக்காவது ஃபேமிலி இல்லை, அவருக்கு ஃபேமிலி இருக்குது, பையன் ப்ளஸ் டூ படிச்சுக்கிறான், பொண்ணு வந்து வெளிநாட்டில் இருக்குது. இப்போ வந்து க த அவன் ஜாயின் பண்ணுற நேரத்தில் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குங்கிறது வந்து அவங்க அம்மா அந்த அம்மாவோட சொல்லிட்டு இருக்காங்க. ஃபீலிக்ஸோட மனைவி இது தத்தி தடிமாறு தங்கிலீஷில் கூட அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அது பார்க்கத்தான் முடியுது அது. ஸோ வந்து இப்போ வந்து ஆட்டோ சங்கருக்கு வருவோம் மறுபடியும். இப்போ அவர் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்கி போலீஸ்கிட்ட போயிட்டு இருக்கிற போது வந்துட்டு இருக்கிற போது பெரிய அப்போ அரசியல்வாதி தொடர்பு, அதுக்கப்புறம் வந்து பெண்கள் ப்ராஸ்டியூஷன் இப்படியே போயிட்டு இருக்கிற போது அப்போ திமுக ஆட்சி மாறுதுங்க. எண்பத்தொம்பதில் வந்து இவர் திமுக ஜெயிக்குது. அதாவது கொஞ்சம் ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து ஆட்சி மாறுது. அதாவது கலைச்சிட்றாங்க, ஆட்சி கலைச்சிட்றாங்க. அந்த சமயத்தில் வந்து பிசி அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு ஒரு கவர்னர் போடுறாங்க தமிழ்நாட்டில்.
கவர்னர்
தமிழ்நாட்டில் போகிற போது அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார். அந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பீரியடில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்குது. எல்லா ஆஃபீஸரும் பர்ஃபெக்ஷனாக வேலை செஞ்சாங்க எல்லாருமே. இப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து கூட இருந்த சம்பத்துங்கிறவர் வந்து, அதாவது ஆட்டோ சங்கரோட இருந்த சம்பத்துங்கிறவர் வந்து அவங்க மனைவி வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து எனக்கு கணவனுக்கான கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சங்கர்கிட்ட கேட்குறாங்க. பொண்ணு அவங்ககிட்டயே போய் அந்த அம்மா கேட்குது. அவன் தெனா விட்டா இப்படி தான் நம்ம savukku sankar சிரிப்பார். யாராவது ஒருத்தர் மாட்டிட்டான்னா ஒருத்தர் கேவலமாக பேசினா கூட <laughs> பத்து நாள் அவனை முடிச்சிடற, அவன் கதை முடிச்சிடுற, உனக்கு என்ன சொத்து இருக்குது, எங்கே இருக்குது, என்ன பண்ணிக்கிற, எது பண்ணிக்கிற, உன் பேப்பர் எல்லாமே என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஆட்டோ சங்கர் என்ன பண்ணுறாரு, சிரிக்கிறார். அது சிரிச்சுட்டு அந்த அந்த பொண்ணு அந்த லேடி கிட்ட விஜயா கிட்ட சொல்கிறாரு, நீ போய் இப்போ ஒரு கவர்னர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுங்க, அவர் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாருங்கிறாரு. அப்புறம் இது வந்து திருவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு போயிட்டு வேணும்ட்டே ஒரு இது சம்பிரதாயத்துக்காக அங்கே ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு த்ரூ டு அவன் கவர்னர்கிட்ட போகிறாங்க. கவர்னர் என்ன பண்ணுறாரு, டிஜிபிக்கு அப்போது நோட் போட்டு அனுப்புறாரு. இதை வந்து இமிடியேட்டாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும், இதை வந்து நிறைமாத கர்ப்பிணியாக்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ தான் அந்த ஆட்டோ சங்கருக்கு வந்து சுருக்கு மாட்டுற ஒரு நிலைமைக்கு வர்றாரு. ஏன்னா அந்த சூடு பிடிக்குது.
இன்வெஸ்டிகேஷன் சூடு பிடிக்குது. ம். தனிப்பட அமைக்கிறாங்க.
ம் தெனாவெட்டா பேசின ஆட்டோ சங்கருக்கு இந்த இப்போ தெனாவெட்டா பேசின savukku சங்கருக்கும் இப்படித்தான் மாட்டுறாங்க.
வாயால தான் கேட்டிருக்காங்க.
ஆமாம், இவருக்கும் மூணு பொண்டாட்டி, அவருக்கும் மூணு பொண்டாட்டி. இது இப்படித்தான் ச சமூகத்தில் போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில்.
ம்.
இது எதுக்காகத்தான் நான் ஆட்டோ சங்கர் சவுக்கு சங்கர்னு பேர் வச்சேன்.
பர்சனல் லைஃப் வேண்டாம், சரி விடுங்க.
சரி ஓகே, அதுவும் கூட வேண்டாம் நீங்க சொல்கிற மாதிரி.
ஆ ம் ம்
இப்படி போயிருக்கிற காலத்தில் தான் இவரோட சாம்ராஜ்யத்தை உருவாகின போது அப்போது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அப்போ பண்ணுற போது பார்த்தீங்கன்னா அந்த தேடு நாள் வந்து சம்பத்துங்கிறவர் வந்து செவுத்துலேயே மழை பெஞ்சிட்டு இருக்கிற ஒரு சமயம். அது பார்த்தா கொஞ்சம் எலும்பாக தெரியுது. அப்போ தோண்டி பார்க்குறாங்க, ஊரெல்லாம் இருக்குது. அப்போ எல்லா செவரும் இடிங்கிறாங்க. போலீஸ்காரங்க எல்லாம் எடுக்கிற பார்த்தா பார்த்தா ஒரு ஆறு பணங்கள். அப்போ தான் பெரிய நெருக்கடியாக போயிட்டு இருக்கு. அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்போ பயங்கர பரபரப்பாச்சு,
அதாவது இங்கிலீஷ் படம் நாவலே தாண்டிடுச்சேன்.
தாண்டிடுச்சு.
ஆ
அந்த அளவுக்கு நம்ம ஆட்டோ சங்கர் யோசிச்சுக்கிறாரு.
கிரைம் நாவல் பிச்சுக்கிட்டு போகுது அப்போ.
நம்ம savukku sankar அளவுக்கு அவர் அப்பவே யோசிச்சுக்கிறாரு. அந்த அளவுக்கு போனதுனால என்னாச்சு, அப்போ பரபரப்பாக விற்குது. அதை பற்றி எங்கே பார்த்தாலும் ஆட்டோ சங்கர் ஆட்டோ சங்கர். இப்போ எப்படி savukku sankar savukku சங்கர்னு இருக்கான், நம்ம ஆட்டோ சங்கர் ஆட்டோ சங்கர்னு போயிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் அவர் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண
ஆனா அவரு கொலை பண்ணி மாட்டினாரு, இவரு
இவரு சமூக கொலை பண்ணிக்கிறாரு, அதாவது பேப்பர் கொலை பண்ணிக்கிறாரு.
ம் ம்
பேப்பர் இருந்தால் கொலை தான், ஃபோன் தான், என்ன கேள்வி கொஸ்டின் மார்க் தான்.
லாண்ட் ஆர்டர் சரியில்லை, அது சரியில்லை, அங்கே விற்கிறாங்க.
ஆமாம், இப்போ தான் தகவல் நுட்பத்தில் நிறைய வந்திருக்குதா, ட்விட்டர் வந்திருக்குது, ஃபேஸ்புக் வந்திருக்குது, அதுலேயே கம்யூனிகேட்.
அது ஒரு நியூஸை போட வேண்டியது, மிரட்ட வேண்டியது.
ஆமாம், கொல்ல ஒன்றும் அவசியம் இல்லை, ரத்தம் சிந்தோன்னு அவசியம் இல்லை, நமக்கு தேவை காசு. அது எப்படி வரணும், ஃபோன் மூலமாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. இது இந்த டெக்னிக்கில் போகிறாரு அவர், அவர் அந்த டெக்னிக்கில் வர்றாரு.
அதுதான் சமூகத்தில் வந்து பிரித்து காட்டுறோம்.
ம்.
நம்ம வந்து எப்படி ஒரு சமூக குற்றவாளி உருவாகிறான், அவனை எப்படி அடக்கணும், அது போலீஸ் எப்படி உருவாகுறாங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து நம்ம அருண்
ஆனா ரெண்டு பேருக்கும் போலீஸ் சப்போர்ட் ஃபுல்லா இருந்தது.
ஆமாம், அதான் நல்ல போலீஸ் கெட்ட போலீஸ்.
ம்.
நல்ல போலீஸ் வந்து பயந்துக்குவாங்க, சரி நமக்கு எதுக்கு வம்புன்னு திரும்பி. கெட்ட போலீஸ் கூடவே சுற்றுவான். இப்போ அவருக்கும் இருக்குது,
இல்ல நல்ல போலீஸ் சான்ஸ் கிடைச்சா செஞ்சிருவாங்க.
செஞ்சிருவாங்க.
ம்.
இப்போ ஒரு போலீஸை செஞ்சு ஒரு போலீஸ் அதிகாரி savukku sankar செஞ்சதுனால தான் தன்னை ஆம்பளைன்னு நிரூபிச்சுக்கிறாரு. அருண் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு அதிகாரி, ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு ஏத்து நான் தாண்டா ஆம்பளை, காவல்துறையில நான் தான் ஆம்பளை அப்படிங்கிற மாதிரி என்ன வேணாலும் செஞ்சுக்க, நீ பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்க அப்படின்ட்டு, அதாவது வெளியே பெரிய அளவுக்கு தெரியாம தன்னோட காய்களை நகர்த்தி வெற்றிகரமாக என்னை கொடி நாட்டிட்டார்.
ஏடிஜிபி கெத்து காட்டாருன்றீங்க.
போலீஸில் இப்படியும் ஒரு ஆள் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக தன்னோட
இல்ல இவ்வளவு நாள் savukku sankar பேசுனது ஒரு பிரபல அரசியல் தலைவரோட மகன்கிட்ட பேசினேன். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ட்விட்டர் போடுறது, so and so so and so coming soon அப்படின்னு போட்டு விடுறது.
ம்
அப்புறம் மறுநாள் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு message, hi this is Savukku Shankar, பெரிய ஒபாமா நினப்பு போட்டான்னா இவர் பார்த்துட்டு போடா டேஸ்ன்னு விட்டுறது.
ம்
உடனே தலைவன் பொங்குறது, நைட்டு ஒரு குவார்டர் அடிச்சா அந்த மாதிரி ஃபீல்டில் போய் அடடா நம்மளே அவன் மதிக்கலை, இவனை நம்ம செய்யணும்னு சொல்லி உடனே வந்து இஷ்டத்துக்கு வீடியோ போடுறது. இருக்கோ இல்லையோ அவங்க ஃபாரின்ல போன வீடியோ, ஃபேமிலியோடு இருக்கிற வீடியோவும் எடுத்து போட்டு இவன் நல்லவன் இவன் கெட்டவன், அங்கே சம்பாதிச்சான் இங்கே சம்பாதிச்சான். சில பேர் வந்து பயந்து போய் காசு கொடுத்துட்றாங்க.
இப்போ சமீபத்தில் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அந்த மாதிரி சில சில உச்ச நடிகர்கள் கூட இப்போ அப்படி அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ அந்த ரேஞ்ச் கலெக்ஷன் போகிற போது உச்சக்கட்டமாக அப்படி போகிறதாக இருந்துச்சு. அதனால தான்
இவர் வாய சினிமாலேயும் வாடகைக்கு கூட போனார். அங்கே போயிட்டும் வந்துட்டு விஜய் சைடில் வந்து பேசிட்டு விஜய் தான் அடுத்த சிஎம், விஜய் தான் எல்லாமே, விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா யாருமே போட்டி கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமா ஒரு சொம்பு அடிச்சு போட்டுட்டு இருந்தாரு.
ம்
அப்புறம் விஜய் தரப்புல போய் ஒரு காசு கேட்டதா ஒரு தகவல், எல்லாமே ஒரு தகவல் தான். அந்த சைட்ல வந்துட்டு ஒரு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. உடனே நைட்டோட நைட்டா கோயம்புத்தூருக்கு போய் டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் பேரு திருப்பூர் சுப்பிரமணியன் நினைக்கிறேன், அவர்கிட்ட வந்துட்டு விஜய் வந்து கலெக்ஷனே கிடையாது, விஜய் அதாவது ஒருத்தரை பத்தி புகழ்ந்து பேசுறது, மறுநாள் அவர் வேலைக்கு ஆகலைன்னா டேமேஜ். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சிறப்பாக செய்கிறாரு, இந்த டிஜிபி மாதிரி யாருமே கிடையாது. மறுநாள் இந்த டிஜிபி என்ன பண்ணார் தெரியுமா, இவர் எங்க போனார் தெரியுமா, இவருக்கு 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 போனான்னா மடியில உட்கார வச்சு இந்த ஃபீட் பண்ணோம்.
அவர் பற்றி ஏ இந்த கதைக்கு வருவோம். இப்போ இப்போ ஆட்டோ சங்கர் என்ன பண்ணுறாரு, இந்த சூழ்நிலையில இப்படி போயிட்டு இருக்கிற போது அவர்களோட அதாவது புலன் விசாரணை நடத்துகிறாங்க.
ம் ஓகே.
இவர் செஞ்சது இவர் தானா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குற போது கண் கூட உண்மை வருது. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாசமா இந்த இது போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அப்படியே போயிட்டு இருக்கோம். இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுற போது ஆனால் மனுஷன் நீதிமன்றத்துக்கு கூட்டு வரதும் சரி, போலீஸ்க்கு கூட்டு வர்றதும் சரி, ஆட்டோ சங்கர் வந்து சிரிச்சிட்டே தான் வருவார், எப்பவுமே சிரிச்சிட்டே தான் போவார். எதுக்குமே தன்னை வந்து ஒரு ஃபீலிங்கே எதுவும் கிடையாது. என்ன ஃபீலிங்கு, நாங்கள் இப்படி செஞ்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கிடையாது. நான் செஞ்சதாண்டா கரெக்டு, இப்படி தாண்டா இருப்பேன், பார்க்குற எடுத்துக்கினா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடுத்து வரும். அதே savukku sankar இன்னைக்கு அப்படி தான் இருக்காரு. நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் செஞ்சேன், கெட்டவன் எல்லாத்தையும் அழிச்சேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். ஆனால் நல்லவங்கிட்ட சம்பாரிச்சேன் அப்படிங்கிற ஒரு புலி, அதான் என்ன சொல்ல, புலித்தோல் போத்திய மான்ங்கிற மாதிரி தான் அவர், அந்த மாதிரி தான் அவர் மான் தோல் போத்திய புலி அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீதியில போயிட்டு இருக்காரு. எப்படி இப்படியும் மாறிக்குவார், புலியாவும் மாறிக்குவார், மானாவும் மாறிக்குவார். அதை எங்க சந்தர்ப்பம் கிடைக்குதோ அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு சமூகத்தை ஏமாத்தலாமா அப்படிங்கிற ஒரு இதுக்காக அப்படி இவர் டிராவல் பண்றாரு. ஸோ வந்து இவருக்கு வந்து ச ஆட்டோ சங்கருக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இவர் வந்து நல்ல ஒரு படிப்பாளி, நல்லா எழுதுவார். ச சாதாரணமாக நல்ல பெரிய படி படிப்புகளோட கூட
இல்லை, அவர் பணி செய்யும்போது வந்து டிராஃப்டிங் பண்ணுறது, நல்ல இங்கிலீஷ் நாலேஜ், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கு. அந்த பாராட்டுறதுக்கெல்லாம் அதிகாரிகளே சொல்கிறாங்க. ஆனால் இவர் அங்கே உக்காந்து அஜால் குஜால் வீடியோ, ஃபோனோகிராஃபி வீடியோலாம் பார்த்து அந்த கேஸ் எல்லாம் இருக்குது. அங்கேருந்து அங்கே இட்டுக்கிட்டு எப்படியாவது ஃபேமஸ் ஆகணும். அவங்க அப்பாவோட வேலை தான் கிடச்சிருக்கு. ஆனால் ஒரு அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு குறுக்கட் மைண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குறுக்கட் மைண்ட் செட்டு, அதனால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் இவ்வளோ இதுவும் வாண்டடாக இழுத்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த புலன் விசாரணை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இது ட்ராவல் பண்ணிட்டு இருக்குது. ஆட்டோ சங்கரோட கொலை வழக்கு வந்து எப்படியெல்லாம் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க, கூட்டாளி எல்லாம் எத்தனை பேர் அப்படிங்கிறத குறித்து ஒரு புலன் விசாரணை வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் தான் இது ஃபுல்லாக நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஏழு அப்போ தான் அவர் வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. அவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கி தூக்கு தண்டனை இருபத்தேழாம் தேதி ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி தீர்ப்பு வழங்க, அதாவது தூக்கு தண்டனை தர்றாங்க. அதுக்கு அந்த முந்தின நாள் வந்து ஆட்டோ சங்கர்கிட்ட கேட்குறாரு சிறைத்துறை அதிகாரி, ஐயா நாளைக்கு உனக்கு தூக்கு போட போகிறேன், என்னய்யா என்ன நினைக்கிறீங்க, என்ன பற்றி இதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆட்டோ சங்கர் ஒரு ஒரு எஃபெக்ட் காட்டுறான். அதை வந்து அந்த கோணலாக வந்து இதை தன்னோட வாயை வச்சுக்கிட்டு சார் போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட சிரிச்சுட்டு அசால்ட்டாக ஒரு அசட்டை சிரிப்பு சிரிக்கிறான். அதே நிலைமை தான் இன்னைக்கு ச சவுக்கு சங்கருக்கும் ஒரு நிலைமை வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை ஒரு நூதன நடவடிக்கை எடுத்தாங்க. அதை அதனால் வந்து பெண்கள் ஒரு நீதிமன்றத்திலேருந்து காவல் சிறைத்துறைக்கு கூட்டு போகிற போது போகும்போது வரும்போது பெண்களை மட்டுமே வச்சு இவருக்கு காவலுக்கு போட்டு பாதுகாப்பு பேசுனாரோ.
கூட்டிகிட்டு வரும்போது கூட்டிகிட்டு வரும்போது வந்து எந்த பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசினாரோ அதே பெண் காவலர்கள் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குற பணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம், அந்த மாதிரி.
அதில் கூனி குறுகி போயிட்டான்.
ஆமாம், அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பெண்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது பண்ணுறது அப்படின்ட்டு சில விஷயங்கள் செய்கிறபோது அவர் கீழே குனிச்சிட்டாரு. அதாவது போகிற வரலாம் மீசை நீ வருது, அது பண்ணுறது இது பண்ணுறது அப்படின்னு இருந்தால் கூட ஆமாம் சிரித்து ஒரு அசட்டு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறது இது பண்ணுறது.
யார் ஜெயிலுக்கு போனாலும் சிரிக்கிறது, போயிட்டு வாங்க, ஏன் இருக்கிற உள்ளே இருங்க, ரெஸ்ட் எடுங்க,
அந்த ஃபீலிங்ஸும் கூட ஒரு அளவு அப்படித்தான் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அது
நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூட வரேன் தோழர், நான் வந்து ஜா ஜாலியாக இருப்பேன்னாரு.
ம் இது முழு நேரம் அவர் ஊடகவியலாளராக இருந்தவர் ஏன் இப்படி எல்லாம் பேசினார்? ஒரு டிக்னிட்டி இல்லாமல் ஒரு பத்திரிகை துறையில் இருந்தவர் ஏன் இப்படி நடந்து
அது ஒரு பீரியடுக்கு மேலே அந்த கர்வம், அந்த தெனாவட்டு, நான் தான், என்னை பார்த்தா கவர்மெண்ட் பயப்படுது, எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் எனக்கு என்னை பார்த்தா பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு எண்ணங்கள்.
அப்படி அதாவது அரசு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அறுபதுக்கும் மேற்பட்ட சார்பு துறை இருக்கு. அவ்வளவு பெரிய அரசாங்கத்தை நடத்துறவங்க வந்து ஒரு தனி மனிதனுக்காக பயக்கணும்னு அவசியமே கிடையாது. நீ நல்லா சொன்னீங்கன்னா பயப்பாங்க. நீ மிரட்டல் இதே பெரிய
ஆனா இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தாங்க. முதல்வரை மாதிரி நீங்க முதல்வரை மரியாதை இல்லாம பேசுறது, ஒரு டைம் பிரதமர் மோடியோட தாயாரை தப்பா பேசுறது, நிறைய பேர் அதை மறந்துட்டாங்க தெரியுமா? அந்த அம்மா இருந்தேன்னா அந்த அம்மாவுக்கு போய் சோறு போட்டுனுக்கிறாரு அப்படின்னு லோக்கல் ஸ்லாங்ல தெனாவட்டா பேசினாப்புல.
இல்லை, அதுக்கெல்லாம் தான் சரி.
ஒரு வயசு இருக்குல்ல,
அதாவது ஒரு மொராலிட்டி இல்லாம ஒரு பத் ஏதாவது ஒரு துறையில் இருக்கிறவன் அப்படி பேச மாட்டான். பத்திரிக்கை துறையில முழுமையா பறிச்சவன் மு சம்பளம் முப்பது நாள் வச்சுட்டு அந்த உழைச்ச காசை கை நீட்டி வாங்குற போது அதனோட வலி தெரியும், வேதனை தெரியும். அப்போ வந்து ஒழுங்காக எழுதுவான், போவான், வருவான், அடுத்தவங்களை மதிப்பான். முதல்ல அந்த பேசிக் மத் பத்திரிக்கை துறை இருக்குது. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லைங்கிறதா யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு க கேமரா முன்னாடி யார் வந்தாலும் நின்னாலும் ஊடகவியலாளர், யூடியூப்பர், சிறந்த எழுத்தாளர் அப்படின்னாலாம் பொய் பேசிட்டு பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப சமூக சீர்கேடுங்கிறது தான் நிலைமை. தூக்கு மேடைக்கு போகிற போது கூட கண்ணை கட்ட வேண்டாம், நான் பார்த்துக்கிட்டு சார் அப்படி பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக தான் பேசி இது பண்ணான். ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் அவன் செஞ்ச தப்பை அவனை உணர்றான், ஒத்துக்கிட்டான். அதே மாதிரி தான் இன்றைக்கும் தன்னோட தப்பை உணர்ந்து savukku sankar வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவலெல்லாம் வெளிவருது. ஸோ சமூகத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் போனோம்னா அது முழுமையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசக்கூடாது, தனி மனித
ஆதாரம் இல்லாம எதையும் பேசக்கூடாது. கையில மைக் இருக்கு, கேமரா இருக்குன்னு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடக்கூடாது.
அடிச்சு விடக்கூடாது, அந்த ம்
மரியாதை குறைவு இல்லாம பேசக்கூடாது. முக்கியமா பெண்களை பத்தி எப்பவுமே வந்து வார்த்தைகளை பார்த்து பேசணும். அது நல்ல பிராட்டப் பேக்கப் இருந்தா பிரச்சனை, அந்த வார்த்தைகள் வராது.
இந்த ஒளி ஒளி வாங்கி இந்த ஒளி ஒளிபரப்பு கூட பார்த்தா பார்த்தா ஒரு ஆயிரக்கணக்கு பேர், லட்சக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு ஒளி இது வந்து ச என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் பேசி பார்த்து தான் பேசணும்.
வார்த்தையை பார்த்து பார்த்து தான் பேசுறோம்.
ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து savukku சங்கருக்கும் சரி ஆட்டோ சங்கருக்கும் ஒரு கம்பேரிசனாக கொடுத்து இந்த பதிவு பண்ணிக்கிறோம். மேலும் வந்து இது போன்ற சமூகத்தில் சீர்கேடான நடவடிக்கைகள் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கம்பேரிசன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.